Welcome to Jesus God Palace in the name of Jesus.
இன்றைக்கு தேவன் நமக்கு இந்நேரத்துக்காக கொடுத்தது தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இதற்கு முன்பாக நாம் பார்த்தோம், தேவன் யார் என்று பார்த்தோம். இப்ப தேவனை குறித்து நாம் தேவனை ஆராதிக்கிறோம், தேவனை தொழுது கொள்கிறோம், நம்மை சிருஷ்டித்தவர் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இப்படியாக இருக்கும் போது அவரை குறித்து இன்றைக்கு அநேகர் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நாமோ பாக்கியவான்களாக இருக்கிறோம். நம்மை சிருஷ்டித்த, நம்மை உருவாக்கிய தேவனை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறியாத அநேகர் இன்றைக்கு அறியாது இருக்கிறார்கள். தேவன் யார் என்று நமக்கு தெரிந்தால்தான் தேவனை நாம் தொழுது கொள்ள முடியும், அவரை ஆராதிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்களை அவர் எகிப்திலிருந்து அழைத்து வரும்போது எதற்காக அவரை அந்த ஜனங்களை அவர் முதல் முதலாக அழைத்தார் என்றால், மோசேக்கு அவர் கட்டளையிட்டது பார்வோனிடம் சொல்லும்படி, என்னுடைய ஜனத்தை விடுவிக்கும்படி, அதாவது அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் அனுப்ப வேண்டும். எதற்காக? எங்களுடைய தேவனை ஆராதிக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் தேவன் சொன்னார் என்றுதான் அங்கே சொன்னார்கள். மோசே அப்படியாகத்தான் பார்வோனிடம் அங்கே வெளிப்படுத்தினார். அப்ப தேவன் யார் என்று நாம தெரியாமல் தேவனை நாம் ஆராதிக்க முடியாது. ஆகவே நம்மை சிருஷ்டித்த தேவன், அவர் நம்மை நடத்துகிற தேவன், இந்த பூலோகத்தில் நம்மை இப்படியாக வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்து நடத்துகிற தேவன், அவர் நம்மை நன்மையின் பாதையில் நடத்துகிறவர் என்று நாம அறிந்திருக்கிறோம். அவர் நன்மைகளின் நாயகன் என்று நாம் அறிந்திருக்கிறோம். நன்மைகள் அவர் தீமைக்கு செய்கிற தேவன் அல்ல, நன்மையை தருகிற தேவன். ஆனால் நமக்கு தீமையை உருவாக்குகிறவர் யார்? பிசாசானவன் என்று நமக்கு நன்றாக தெரியும். ஆகையினால் அநேகர் சொல்லுவாங்க, ஆண்டவர் எனக்கு ஏன் இப்படி செய்தார் என்று சொல்வார்கள். ஆனால் தேவனால் நமக்கு வேதத்தில் பார்க்கும்போது தேவனால் ஒரு மனுஷனுக்கு தீமை இல்லை என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் எப்படியாக தீமைக்கு உட்பட்டு போகிறார்களாம், அவர் அவர்கள் இச்சைகளினால் பாவம் பிறக்கிறதாம். ஒரு மனுஷனுக்கு எப்படியாக அவர்களுடைய வாழ்க்கை தரம் மாறி போகிறது என்றால் அவர்களுடைய இச்சையினால், அவர்களுடைய சுய விருப்பங்களினால் தான் அவர்களுடைய வாழ்க்கை பாவத்துக்கு உட்பட்டு போகிறது. ஆகையின் அந்த பாவத்தின் நிமித்தம் அவர்கள் அதற்கான பிரதிபலனை அங்கே அனுபவிக்கிறார்கள் என்றுதான் வேதத்தில் தேவன் சொல்கிறார். ஒரு மனுஷனுக்கு வருகிற துன்பம் என்னால் வந்ததென்று அவர்கள் சொல்லாதிருப்பார்களாக என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல தேவன் தான் நம்முடைய தேவன். ஆகையினால் நம்முடைய தேவன் யார் என்று யாராவது கேட்கும் போது நாம் என்ன சொல்கிறோம்? நான் எங்களை உருவாக்கிய தேவனை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம், ஆகையினால் அவரை நாங்கள் ஆராதிக்கிறோம். தேவனை அறிந்ததினால் தான் நாம் ஆராதிக்கிறோம். இப்போது நாம் தேவன் எப்படிப்பட்டவர் என்று அநேகருக்கு தெரிவதில்லை. அவர் எப்படிப்பட்டவர்? தேவனை பார்க்கும்போது இப்ப ஒரு காணாத ஒரு தேவனை நாம் காணாமல் இருக்கிறோம். ஆனால் அவரை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விசுவாசத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையை கடந்து செல்கிறோம். ஆனால் தேவனை பார்க்க முடியுமா? அவருடைய செயல்களை பார்க்க நாம காண்கிறோம். அவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்யும் போது எனக்கு தேவன் இதை செய்தார் என்று நாம அதை விசுவாசிக்கிறோம். தேவனால் இது வந்தது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மிராக்கிள் மாதிரி ஒரு அதிசயம் நடந்த இருக்கட்டும், இது யாரால் வந்தது? தேவனால் வந்தது என்று நாம அறிந்து கொள்கிறோம். ஆனால் அவரை பார்க்காமல் இருக்கிறோம். ஆனால் தேவன் எப்படிப்பட்டவர்? அநேக இடங்களில் அவர் கோபமானவர், அதாவது அவர் இரக்கத்தின் தேவன் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிபயங்கரமான கோபமானவர் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மக்களுடைய பாவம் பெருகிய போது அங்கே அந்த ஜனங்களை அழித்து தள்ளினார் என்றும் நாம பார்க்கிறோம். இதிலிருந்து நாம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் தேவனுடைய கோட்டைக்குள் இருப்போம் என்றால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தேவன் எப்படிப்பட்டவர் என்று முதலாவது இதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஒரு வீட்டுக்குள் நாம இருக்கிறோம். அந்த வீட்டுக்குள் நாம் இருக்கும் வரை நமக்கு பாதுகாப்பு. அந்த வீட்டை விட்டு வெளியே அந்த கோட்டை, அதோ நம்ம ஒரு வீடு வந்து ஒரு கோட்டைக்குள்ள இருக்குது என்று வைத்துக் கொள்வோம். அந்த கோட்டையை தாண்டினோம் என்றால் நமக்கு ஆபத்து. அங்கே பலர் வரலாம் நம்மை துன்புறுத்துவதற்கு. பிறர் என்றால் பிசாசின் வடிவில் பலரும் வரலாம். இப்படியாக ஒரு பாதுகாப்பு, அதாவது தேவனுடைய கோட்டைக்குள் தேவன் நமக்கு ஒரு கோட்டையை வைத்திருக்கிறார். அந்த கோட்டைக்குள் நாம இருப்போம் என்றால் நமக்கு எப்போதுமே அங்கே பிரச்சனை இல்லை. நம்முடைய குடும்பத்துக்குள் பிரச்சனை வராது. எப்போது நாம் கோட்டையை தாண்டுகிறோமோ, அதாவது தேவனுடைய வார்த்தையை மீறுகிறோமோ, அப்போதுதான் நமக்கு பிரச்சனை வருகிறது. அது யாரால் வருகிறது? அப்போதும் அங்கே தேவன் சொல்கிறார், என்னால் வருகிறது அல்ல. ஏன்னா நாம கோட்டைக்கு வெளியே போயிட்டோம், அவருடைய பாதுகாப்பு வளையத்தை விட்டு வெளியேறிட்டோம். அப்போ அங்கே யாருடைய பிரச்சனை வரும்? கோட்டைக்கு வெளியே யார் இருப்பார்? பிசாசானவன் தான் அங்கே இருப்பார். அவனால் தான் நமக்கு பிரச்சனை வருகிறது. ஆகையினால் தேவன் எப்படிப்பட்டவர் என்றால், நாம் கோட்டைக்குள் இருக்கும் வரை நமக்கு அவர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார், நமக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார், நம்மை நடத்தி செல்கிறவராக இருக்கிறார், நமக்கு ஆலோசனை தருகிறவராக இருக்கிறார். ஆனால் எப்போது கோட்டையை விட்டு நாம் வெளியே போகிறோமோ அது முதல் அவருடைய எல்லாமே அங்கே இல்லை. ஏன் கோட்டைக்கு வெளியில அவருடைய எதுவுமே இல்லை, கோட்டைக்குள்ளதான் அவருடைய இது. ஆகையினால் தேவன் எப்படிப்பட்டவர்? ஒரு குடும்பத்தை நாம் பார்க்கும்போது குடும்பத்தில் ஒரு தகப்பனா தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய தகப்பனுக்கு விருப்பப்படி செய்யும் போது அவர் அந்த பிள்ளைகளை நேசிக்கிறவராக இருக்கிறார். எப்போது அந்த பிள்ளைகள் அந்த தகப்பனுடைய கோட்டையை விட்டு, கோட்டை என்றால் அவருடைய கட்டுப்பாட்டு வளையத்தை விட்டு வெளியேறுகிறார்களோ, அப்போது அந்த தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள உறவு அங்கே முறிந்து போனதாக அவர்கள் வேதனைப்படுவார்கள். இப்படித்தான் தேவன் அப்ப எப்படிப்பட்டவர்? எப்போது அவர்கள் கோட்டையை விட்டு தேவனுடைய அந்த வார்த்தை, அவர் ஒரு கோட்டையை வைத்திருப்பார். அதாவது அப்படியே பாதை, அந்த பாதை வழியாகத்தான் செய்ய வேண்டும். அந்த கோட்டைக்குள்ளதான் நாம இருக்க வேண்டும். அதான் கட்டுப்பாடுகள், அவர் வைத்திருக்கிற கட்டுப்பாடுகள். ஒரு தகப்பன் எதற்காக ஒரு பிள்ளைக்கு கட்டுப்பாடு வைப்பார்? சிறு பிள்ளைகள் இருக்கட்டும், அவர்கள் ஓடிட்டே இருப்பார்கள். சிறு பிள்ளைகள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். அப்போது அவர்களை கண்ணும் மணி போல பாதுகாக்கிறது பெற்றோருடைய கடமை.
அங்கே பள்ளத்தாக்குகள் இருக்கலாம், வீட்டுக்கு பக்கத்தில் குழிகள் இருக்கலாம், இல்லை நீரூற்றுகள் இருக்கலாம், இல்லை வேற ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கலாம், நீரோடைகள் போகலாம், இல்லை கிணறு இருக்கலாம். இந்த சூழ்நிலையில் அந்த பிள்ளைக்கு தெரியாது. அப்போது அந்த பிள்ளை என்ன செய்யும்? ஓடி போகும், தவறி விழுந்து பல ஆபத்துகளுக்கு உட்பட்டு போகும். நாம் பிள்ளைகளை இழக்க வேண்டியது வரும். அப்படியாகத்தான் அந்த கோட்டையை விட்டு வெளியேறும் போது தேவன் அவர்களை இழந்து போகிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் எப்போதும் தேவன் எப்படிப்பட்டவர், நாம் கோட்டைக்குள் இருக்கும் போதுதான் நமக்கு எல்லாமே தேவனிடமிருந்து வருகிறது. ஏனெனில் நம்மை கோட்டைக்குள் வைத்து நமக்கு எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார். ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்திற்குள் வைத்தாலும் அங்கே எல்லாம் வைத்திருந்தான். அவர்கள் எப்போது அந்த கோட்டை அந்த தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டார்களோ அப்போதிலிருந்து அவங்களுக்கு கஷ்டங்கள் வந்தது, சாபத்தை பெற்று வெளியே வருகிறார்கள். அதே போலதான் யோபு 33:4 நாம் பார்க்கும்போது, தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. அப்ப யாருதான் நம்மை உருவாக்கி இருக்கிறது? தேவன் நம்மை உருவாக்கி, தேவன் யார்? நம்மை உருவாக்கின தேவன் என்று நாம சொல்றோம். அப்படிதான் தேவனுடைய ஆவியானவர் என்னை உருவாக்கினார். யார்தான் நம்மை உருவாக்கினது? தேவனுடைய ஆவியானவர். தேவனே ஆவியானவர் என்று நாம பார்க்கிறோம். அந்த ஆவியாகிய தேவன் நம்மை உருவாக்கினார். சர்வ வல்லவருடைய, அவர் சர்வ வல்லவர், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. அவர் ஜீவனை ஊதினார் என்று பார்க்கிறோம். எங்கே ஊதினார்? அந்த மனுஷனை உருவாக்கி ஜீவ ஆத்மாவை அங்கே ஊதினார். அப்போஸ்தலர் 8:29 நாம் பார்க்கும்போது, ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். அப்போது அங்கே பாருங்கள், ஆவியானவர் தான் அங்கே பேசுகிறார். ஆவியானவர் யாரோடு பேசுகிறார்? பிலிப்போடு பேசுகிறார். இந்த ஏற்பாடில் நாம் பார்க்கும் போது நீ அந்த ரதத்தோட சேர்ந்து கொள் என்று அங்கே பேசுகிறார். ஆவியானவர் பேசுகிறார். அப்ப ஆவியான தேவனை நாம் பார்க்க முடியுமா? இதுதான் நாம் தேவன் எப்படிப்பட்டவர், தேவன் யார் என்று நமக்கு தெரியும். தேவன் எப்படிப்பட்டவர் நாம் இப்போது பார்த்தோம். ஆனால் ஆவியான தேவன் எப்படி நம் மத்தியில் அசைவாடுவார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா, அறியாமல் இருக்கிறோமா? அநேகருக்கு தெரியாது. ஆவியானவர் அசைவாடுகிறார் அசைவாடுகிறார் என்று சொல்வார்கள். ஆவியான தேவனை நாம் பார்க்க முடியாது என்று சொல்வார்கள். நாம எக்ஸாம்பிள் பார்ப்போம். நீர்நிலைகளில் அந்த நீர் சூடாக மாறும்போது அதிலிருந்து ஆவி வெளியேறும். அதை நாம பார்க்க முடியுமா இல்லையா? நம்மால் பார்க்க முடிகிறது அந்த ஆவி. அதுக்கு அதை நம்ம தொட முடிவதில்லைதான், ஆனால் அதை பார்க்க முடிகிறது. அந்த ஆவி அது ஒன்றாக சேர்ந்து மேகமாக அங்கே உருவெடுக்கிறது. அதையும் நாம் தூர இருந்து பார்க்கிறோம். அந்த மேகத்தை நம்மால் தொட முடிவதில்லை. எனினும் அந்த மேகத்தை நாம் தூர இருந்து பார்க்கிறோம் அல்லவா? நாம் அது நமது பக்கத்தில் அது இருக்கிறது போல் தோன்றும். நாம் அப்படியாக நடந்து செல்லும் போது அந்த மேகம் நமது பக்கத்தில் இருக்கிறது போல் தோன்றும். அது கார் மேகமாகவும் உருவாகலாம், சாதாரண வெள்ளை கலர்லையும் மேகம் அங்கே உருவாகிறது. இந்த மேகம் எப்படியாக வந்தது? அந்த நீர்நிலைகளிலிருந்து சென்ற ஆவி, அதான் அந்த மழை, அந்த தண்ணீர் அங்கே அது எப்படியாக மாறியது? ஆவியாக போய் அங்கே மேகமாக மாறியது என்று நமக்கு தெரியும். இது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். இப்படியாகத்தான் அந்த ஆவி அங்கே நிரம்பி ஒரு மேக கூட்டங்களாக மாறுகிறது. அதை நாம பார்க்கிறோம் அல்லவா? அப்படி இருக்கும்போது நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் பார்க்க முடியாதா? ஆவியாகிய தேவனை, ஆவியான தேவனுக்கு ரூபம் இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கே பார்ப்போம், ஆதியாகமம் 26 சொல்லப்பட்டிருக்கிறது, பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்றுதான் அங்கே சொல்லியிருக்கிறார்.
ஒன்று.
நமது சாயலாகவும், நமது என்றால் யார்? என்னுடைய சாயலாகவும் என்னுடைய ரூபத்தின்படியும் நான் மனுஷனை உருவாக்குவேன் என்று அங்கே சொல்லவில்லை. எப்படியாக சொல்லி இருக்கிறார்? நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அது எப்படி நமது என்று சொல்கிறார் தேவன்? தேவன் ஒரே ஒருவர். அப்படி இருக்கும்போது அவர் நமது என்று எப்படி ஆனது? நமது என்றால் ஒருவருக்கு மேற்பட்டவர். அந்த நமது என்றால் அவர் ஆவியாக இருக்கிறார், பரமாத்மாவாக இருக்கிறார். மனுஷன வார்த்தையின் தேவன் மனுஷனாக வெளிப்பட்டார். அதான் அங்கே நமது. நமது நாம் எப்படி இருக்கிறோம்? நான் என்று நாம் சொல்கிறோம். நமக்குள் மூன்று விதம் இருக்கிறது: ஆவி, ஆத்மா, நம்முடைய சரீரம். அது மூன்று விதமான தன்மைகள். அப்படியாகத்தான் தேவன் சொல்கிறார். அவரை நமது என்று அவரையே சொல்கிறார். அவருக்குள் ஆவி, ஆவி, ஆத்மா, அதாவது பரமாத்மாவாகிய தேவன். அது ஆகையினால் தான் அவர் சொல்கிறார், நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும். அப்ப நமது ரூபத்தில் அவருக்கு ஒரு ரூபம் இருக்கிறது அல்லவா? இப்ப ஆவியாகி கடந்து சென்றது எப்படியாக மாறியது? மேக கூட்டங்களாக மாறியது. அது ஒரு மேக ஒரு வடிவம் இல்லை என்றாலும் நாம் பார்க்க முடிகிறது அல்லவா? அப்படியாகத்தான் அவர் அவருடைய அந்த ஒரு ரூபத்தின்படியாகத்தான் நம்மை படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாகிய தேவனை நாம் பார்க்க முடியுமா? தேவனை பார்க்க முடியாது என்று சொல்வார்கள், ஆனால் பார்க்க முடியும் என்று நான் என்று உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஆவியாகி கடந்து சென்றது ஒன்று சேர்ந்தது, அது எப்படியாக மேக கூட்டங்களாக மாறியதோ, அதை நாம் உற்று பார்க்கும் போதுதான் நமக்கு அது தெரிகிறது. இப்ப உற்று பார்க்காமல் நாம் இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். நம்மை அதை குறித்து நாம் உற்று பார்க்கவில்லை. உற்று பார்க்காமல் இருக்கும் போது நம்மால் அதை உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. நாம் ஆழத்துக்குள் செல்லும் போது அதை கண்டுபிடிக்கிறோம். அதை நாம நீர்நிலைகளில் சென்று இல்லைன்னா நம்ம சாப்பாடு செய்கிறோம், அது அதிலிருந்து போகிறது. அதை நாம உற்று பார்க்கும் போது நமக்கு வெளிப்படுகிறது. அதை உற்று பார்க்காதது வரை அங்கே நமக்கு வெளிப்படுவதில்லை. அப்படியாகத்தான் அங்கே ஒன்று சேர்ந்து மேகங்களாக மாறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது எல்லா கண்களுக்கும் அது தெளிவாக தெரிகிறது. ஆனால் ஆவியாக அது கடந்து செல்லும் போது நாம் உற்று பார்க்கும் போதுதான் அது அங்கே தெரிந்தது. ஆனால் நாம் மேலே பார்க்கும் போது அது ஒன்று சேர்ந்து அது கூட்டமாக கடந்து செல்லும் போது நமக்கு அது தெரிகிறது அல்லவா? அதே போலதான் நாம் தேவனுக்குள் அதிகமாய் கடந்து செல்லும் போது ஆவியாகிய தேவனை நாம் பார்க்க முடியும். அவர் எப்படி அசைவாடுகிற தேவன். அசைவாடுகிறார் என்றால் அவர் ஆடி பாடி கொண்டிருப்பாரா? இல்லை, அவர் நம்மோடு நெருங்கி நம்மோடு உறவாடி கொண்டிருப்பார், நம்மோடு பேசுகிற தேவன். யோவான் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அப்ப இந்த உலகத்தில் அவர் வந்து எப்படியாக பாவத்தை, நம்முடைய பாவங்களை குறித்து அவர் நம் மத்தியில் எப்படியாக அசைவாடுகிறார். நம் மத்தியில் அசைவாடுகிற தேவன் எப்படி சொல்கிறார்? பாவத்தை நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அவர் வந்து நடத்துகிறார் நம்மை. எதற்கு நேராக? நித்திய ஜீவனுக்கு நேராக நம்மை நடத்துகிறார். அதான் அவர் பாவத்தை நித்திய ஜீவனுக்கு நேராக நாம் கடந்து செல்ல வேண்டும் என்றால் அங்கே நமக்கு பாவம் இருக்கக்கூடாது. நமக்குள் ஒரு சிறு பாவம் இருந்தாலே அங்கே நித்திய ஜீவனுக்குள் நாம் கடந்து செல்ல முடியாது. ஆகையினால் அவர் பாவத்தை குறித்தும் நீதியான வாழ்க்கையை குறித்தும் நமக்கு சொல்லித் தருகிறார், கற்றுத் தருகிறவராக இருக்கிறார். எசேக்கியேல் 10:20 குறித்து நாம் பார்க்கும்போது, எசேக்கியேல் 10:20, இது நான் கேபார் நதியண்டையிலே இஸ்ரவேலின் தேவனுக்கு கீழே இருக்க கண்ட அந்த ஜீவன் தானே, அவைகள் கேருபீன்கள் என்று அறிந்து கொண்டேன். அப்ப தேவனுடைய ஜீவன் எங்கே வந்தது? நமக்குள் வந்தது. இங்கே ஜீவன்களை அவர் பார்க்கிறார்.
மேலே பாருங்க.
எசேக்கியேல் 10:20 சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் பார்க்கிறார், இது நான் கேபார் நதியண்டையிலே இஸ்ரவேலின் தேவனுக்கு கீழே இருக்க கண்ட அந்த ஜீவன் தானே.
என்னது?
இப்ப நம்முடைய வாழ்க்கை நாம எடுத்துக்கொள்வோம். ஜீவன், இப்ப ஒரு ஆள் உயிரோட இருக்கும் வரை என்ன சொல்வாங்க?
மேலே பாருங்க.
இவனுக்கு ஜீவன் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இந்த சாவி.
ஒரு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா ஜீவன் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்ப அங்க என்ன போயிட்டு? ஜீவன் என்றால் அங்கே அவர்களுடைய உயிர் போயிட்டு. ஜீவன் என்றால் உயிர், அங்கே உயிர் போயிட்டு சொல்வாங்க.
இந்த சாவி. ரெண்டா சாவி.
உயிர் போயாச்சு, இல்ல உயிர் இருக்குது. ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கிறவங்களை பார்த்து இதுதான் சொல்லுவாங்க. அப்படியாக அங்கே ஜீவன் அங்கே கண்டாராம், அந்த ஜீவனை கண்டாராம்.
மேலே
யாரு?
கேபார் நதியண்டையில் இஸ்ரவேலின் தேவனுக்கு கீழே இருக்க கண்டேன். இஸ்ரவேலின் தேவனுக்கு கீழே அந்த ஜீவன்கள் இருக்க கண்டேன். அது ஒரு வகையான ஜீவன்கள், அவர்கள் கேருபீன்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஜீவன் என்றால் நாம ஒரு விதத்தில் பார்க்கும்போது உயிர் என்று பார்க்கிறோம். அது எங்கே இருக்கிறது? ரத்தத்தோடு ரத்தமாக கலந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். உயிரே ரத்தம் என்று நாம பார்க்கிறோம். ஆகையால் ரத்தம் புசியாதிருப்பாயாக என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவன் எங்கே இருக்கிறது? ரத்தத்தில் இருக்கிறது. ஆகையினால் அதை புசியாதிருப்பாயாக. இந்த விதத்தில் கேருபீன்கள் ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக நம்முடைய தேவன் ஜீவ சுவாசத்தை நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய ஜீவன், அந்த ஜீவன் நமக்கு தந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவருடைய சாயலாகவும் அவருடைய ரூபத்தின்படியாகவும் மனுஷனை உருவாக்குவோம் என்றும் அங்கே சொல்லி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நம்முடைய தேவனாகிய கர்த்தரை பார்க்க முடியாத முடியும் என்று நான் இன்றைக்கு சொல்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை தேவனோடு இணைத்துக் கொள்கிறீர்களோ அப்போது நீங்கள் பார்க்க முடியும் அவருடைய நடவடிக்கைகளை. இப்ப நம் பக்கத்தில் யாரோ ஒருவர் இருக்கிறது போல் சொல்வார்கள் சிலர், நான் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தேன், நான் யாரோ ஒருவர் என் பக்கத்தில் இருப்பதை கண்டேன். அதான் ஆவியாகிய தேவன் அங்கே நிற்கிறார் ஒருவர். அப்ப ஆவியாக போகிற ஒன்றை நாம பார்க்க முடிவது, இது நம்ம இது பண்ண முடிவதில்லை. ஆனால் இங்கே அவர் ரூபம் எடுத்து நிற்கிற தேவனை பார்க்க முடிகிறது அல்லவா? என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்க்கும்போது தேவன் என்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு ஆவியாகிய தேவன், எந்த ஆவியான தேவன் நம்மை எப்படிதான் ஆவியாகிய தேவன் தான் நம்மை நடத்துகிறார் என்று ஏனெனில் அவர் தான் நமக்கு ஜீவனை தந்தார். ஆவியாகிய தேவன் தான் உருவாக்கினார் என்று பார்க்கிறோம். அந்த ஆவியான தேவன் தான் நமக்கு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நித்திய ஜீவனை குறித்தும் நமக்கு சொல்லி அவர் நடத்துகிறார் என்று பார்க்கிறோம். அப்போது அந்த தேவன் எப்படியாக என்னுடைய வாழ்க்கையில் என்னை நடத்தினார் என்று பார்க்கும்போது, நான் அதிகமாய் ஜெபத்தில் இருக்கும்போது என் பக்கத்தில் அவர் இருப்பதை, அவர் நடமாடுகிறதை நான் பார்ப்பேன். அவர் அசைவாடுகிற தேவன் என்றால் அவர் ஆடி பாடி அப்படியாக அசைவாடுகிறதை நான் சொல்லவில்லை. அவர் பக்கத்தில் இருந்து அவர் என்னுடைய நான் அடுத்து என்ன செய்ய வேண்டும், அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அவர் எனக்கு சொல்வதை நான் தெளிவாக பார்ப்பேன். அவர் பக்கத்தில் இருப்பார். பக்கத்தில் ஒருவர் இருப்பதை நான் நன்றாக பார்ப்பேன். அதே போல் ஏதாவது மன நொந்து போய் இருக்கிற நேரங்களில் ஒரு காலகட்டத்தில் அவர் எப்படியாக அவருடைய ஓசை கேட்கும், அவர் சொல்வது கேட்கும் எனக்கு. ஆனால் சில காலகட்டங்களில் எப்படியாக தெரியும் என்றால் அவர் என்னோடு நடை போடுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். அவர் நமக்கு முன்பாக செல்கிற தேவன் நடை போடுகிற. எதற்காக அவர் என்னுடைய என்னருகில் நிற்பதை நான் பார்த்தேன் என்றால் அந்த காரியம் எனக்கு வெற்றியாக நடக்கும். காரணம், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பதற்காக வார்த்தையாலும் பேசியிருக்கிறார், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்வார். ஆனால் சில நேரங்களில் அவராகவே நிற்பார். மலையளவு பெரிய ரூபம் கொண்டு நிற்கிறவராக நான் பார்த்திருக்கிறேன். மலையளவு பெரிய ரூபம் கொண்டு நிற்கிறவராகவும் பார்த்திருக்கிறேன். அவர் சிறிய ஒரு சிறு ரூபம் கொண்டு நிற்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் எந்த சாயல் என்று நமக்கு அதை தெளிவாக தெரிய முடியாது. ஆனால் ஒருவர் நமக்கு முன்பாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப ஆவியாகிய தேவனை நாம் பார்க்க வேண்டும் என்றால் அதிகமாய் நாம் அவரோடு இடைப்படுகிறவராக இருக்க வேண்டும். ஒரு காலகட்டத்துல நமக்கு டைம் ஆகி போனது.
2010 என்னுடைய பிரேயர் சென்டர் உடைக்கிறாங்க. அந்த ஏரியால உள்ளவங்க ஒரு சிலர் விரோதமாய் வந்து என்னுடைய பிரேயர் சென்டருக்குள்ள ஏறுறாங்க. அத்துமீறி எல்லா காரியங்களையும் பண்ணுகிறார்கள், பல பிரச்சனைகளை பண்ணுகிறார்கள். அப்போது அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்குள்ள தைரியம், நான் எந்த ஒரு காரியத்துக்காகவும் எவ்வளவு பிரச்சனைகள் என்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கிறது, ஒரு நாள் கூட நான் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஏறினது கிடையாது. இன்னைக்கு அநேகர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு பிரச்சனை வந்ததும் ஓடிடுறாங்க. நாம என்ன பொறுத்த மட்டும் நாம ஏன் ஓட வேண்டும்? வல்லவராகிய தேவன் நமக்குள் இருக்கும் போது, நாம் ஜெபிக்கும் போது அங்கே கிரியை நடக்கும். அந்த விசுவாசம் இருக்க வேண்டும். அப்போது தேவன் எனக்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறார், நீ இந்த இடத்தை விட்டு செல்வதற்கு ஆயத்தப்படு என்று சொல்கிறார். அப்படியாக எங்களுக்கு ஒரு இடத்தை ஆண்டவர் இங்கே இருந்து சேலத்திலிருந்து 10 கிலோமீட்டருக்கு தொலைவிலே ஒரு இடத்தை எங்களுக்கு ஆயத்தம் பண்ணார். ஆனா ஒரு வருட காலம் நான் தெளிவாக தேவனை பார்த்தேன். எனக்கு அந்த அளவுக்கு என்னை சூழ்ந்து மனுஷர்கள் நிற்கிறார்கள் போல, எது பிசாசின் கிரியை. ஆண்டவர் எனக்கு அப்போது ஒரு வார்த்தை கொடுத்தார், நீ வல்லமை தரி, யார் உனக்கு விரோதமாய் எழும்புவான்? இதுதான் எனக்கு அந்த பிரச்சனை வந்த போது ஆண்டவர் என்னோடு பேசின வார்த்தை, நீ வல்லமை தரி, நீ அதாவது நீ வல்லமையோடு எழும்பு, நீ ஒரு அக்கினியாக எழும்பு, அந்த அக்கினிக்கு முன்பாக யார் நிற்க முடியும்? அதுதான் அவர் அப்போது எனக்கு சொன்ன வார்த்தை. அப்படியாக நாங்க எல்லாவற்றையும் விட்டு விட்டு தொலை தூரத்துல கொஞ்சம் தூரமா போய் அங்கதான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா ஒரு வருட காலம் எனக்கு முன்பாக ஒருவர் போவார், நான் தெளிவாக பார்த்தேன். அப்ப நான் அதை குறித்து பெருசாக நினைக்க மாட்டேன். சரி, ஆண்டவர் போறாரு, எதற்காக போகிறார் என்று எனக்கு தெரியாது, நான் அதை விசாரிக்கல. காரணம், எனக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும், எதை குறித்தும் கவலைப்பட மாட்டேன். சரி, ஆண்டவர் முன்னாடி செல்கிறாரு, அப்படி ஒரு தைரியம். ஆனா அந்த நேரத்துல அவர் எனக்கு முன்பாக செல்லும் போது நான் பயப்படுவேன் என்று, அதுதான் தேவன் நம்முடைய சூழ்நிலையை தெரிந்து நடத்துகிற தேவன். அவர் ஒரு பெரிய ரூபமாய் நமக்கு முன்னாடி தெரிந்தா நாம பயப்படுவோம் என்று ஒரு சாதாரண ரூபமாய் போய் கொண்டிருப்பார். சாதாரண ஒருவரை போல் போய் கொண்டிருப்பார். ரொம்ப உயரமாகவும் இருக்க மாட்டாரு, ரொம்ப ஆனா கொஞ்சம் குள்ளமாக, குள்ளா கொஞ்சம் ஹைட்டு கம்மியாதான் எனக்கு தெரியும். ஒருவர் எனக்கு முன்பாக சென்று கொண்டிருப்பார். இப்படியாக ஒரு வருஷ காலம் நடந்தது. அடுத்து அந்த இடத்தை விட்டு நாங்க வேற ஒரு இடத்துக்கு மாறுகிறோம். எதற்காக அவர் முன் செல்கிறார் என்றால், நான் இருக்கிறேன், பார்த்துக் கொள்வேன், உனக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் நான் பார்த்துக் கொள்வேன், அதுக்கு தான். அதே போல சில நெருக்கடியான நேரங்கள் வரும்போது அவர் எனக்கு சில நேரத்தில் எனக்கு ஒரு பெரிய கிரியை செய்ய வேண்டும். எனக்கு ஒரு நெருக்கடியான நேரத்தில் நான் இருக்கிறேன், ஒரு பெரிய பொதுவா பண பிரச்சனை தான், நான் ஓப்பனா சொல்றேன், பண தேவைகள் அதிகமாய் வேண்டும், அடுத்த கட்டத்துக்கு எங்களுக்கு பண தேவை வேண்டும் என்று நான் தேவனை நோக்கி பார்க்கும்போது அவர் மலையளவில் நிற்பார். மலையளவு என்றால் அவர் ஒரு பெரிய ரூபமாய் தெரிவார் என் கண்ணுக்கு முன்பாக.
நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பது. இது நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், தேவன் நம்மோடு அசைவாடுகிற தேவன் எப்போது அசைவாடுவார் என்றால், எப்போது நம்மோடு நடை போடுவார் என்றால், நாம் எந்த அளவுக்கு தேவனோடு நெருங்குகிறோமோ அந்த அளவுக்கு தான் அவர் தெரிவார். நான் கொஞ்சம் ஜெபம் குறைஞ்சேன்னா அவர் எனக்கு தெரியவே மாட்டார். நான் அதிகமாய் அக்கினியாக இருக்கும் போது, அப்ப ஒரு அக்கினியாக அக்கினிக்குள் வாசம் பண்ணுகிற தேவனை நான் பார்க்க வேண்டும் என்றால் நான் ஒரு அக்கினியாக மாற வேண்டும். அதான் அவர் சொன்னார், நீ ஒரு அக்கினியாக, நீ வல்லமை தரித்துக்கொள், அப்போது உனக்கு முன்பாக யார் நிற்க முடியும் என்றுதான் அன்றைக்கு சொன்னார். அப்படியாக நாங்க விட்டு நான் அதிகமாய் தனி ஜெபத்தில், நான் தனிப்பட்ட ஜெபத்தில் நான் தனித்திருந்தேன். அடுத்துதான் நான் அடுத்து இந்த காரியத்தில் நான் கடந்து வந்தது. அப்ப நாம ஒரு அக்கினியாக இருப்போம் என்றால் மட்டுமே தேவன் அசைவாடுகிறதை நாம பார்க்க முடியும். அவரை பார்க்கும் போது நமக்கு இந்த உலகத்தில் யாரை குறித்து ஒரு கவலை தெரியாது, எதை குறித்தும் ஒரு பயம் தெரியாது. ஆகையினால் நாம தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர், நமக்கு முன்பாக இருக்கிற தேவன் அவர் நாம் எப்படி நடந்து கொள்கிறோமோ அதற்கு ஏற்றாப்புல நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகையினால் நேரம் போதவில்லை, இதற்கு மீதி கூட நாளைக்கு நாம பார்த்துக் கொள்ளலாம். ஆகையினால் நம்முடைய தேவன் நம்மோடு நடை போடுவதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். ஏனோக்கோடு நடந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஏனோக்கோடு, அவருக்கு குடும்பஸ்தன், யார்? ஏனோக்கு ஒரு குடும்பஸ்தன். குடும்பஸ்தன் இல்லாதவர்களோடு அவர் சன்னியாசிகளோடு இருக்கிறவர்களோடு தான் நடை போடுவார் என்று நாம நினைக்கலாம். இல்லை, ஏனோக்கு ஒரு குடும்பஸ்தன், குடும்பஸ்தனாகிய ஏனோக்கோடு தேவன் நடந்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால் நம்மோடு தேவன் நடப்பதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். அதிகமாய் நாம் அக்கினியாக மாறுவோம் என்றால் மட்டுமே அவரை நாம் பார்க்க முடியும். நம்முடைய கண்களுக்கு அவர் தெரிவார், மற்றபடி அல்ல. இப்ப ஒரு ஆவியாகி கடந்து செல்கிறதை நாம் எப்படி நாம் உற்று பார்க்கும் போது நாம் கண்களுக்கு தெரிகிறதோ அப்படியாகத்தான் நம்முடைய தேவனை நாம் பார்க்க முடியும். ஆகையினால் உற்று நோக்குதல் என்பது எப்ப என்றால் நாம் ஆழத்துக்குள் செல்லும் போதுதான் நாம் உற்று நோக்க முடியும். ஆகையினால் தேவனுடைய ஓசையை கேட்பார்கள் அநேகர், ஆனால் அவர் நம்மோடு நடைபோடுவதை பார்ப்பது அரிது. ஆகவே அந்த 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 இடத்துக்கு நாம் கடந்து செல்வோம் என்றால் அது ஒரு மகிமையாக நம்மை நடத்தி செல்லும். இப்போதும் தன்னைத்தானே சோதித்தறிந்த ஜெப.